நயன்தாரா குறித்து நடிகர் ராதாரவி தெரிவித்த ஆபாச கருத்துக்கு எதிராக தமிழ் திரை உலகமே கொந்தளித்துள்ள நிலையில் பெண்கள் குறித்து இழிவாக பேசும் ராதாரவியும் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்தவர்தானே என நடிகை நயன்தாரா கேள்வி எழுப்பியுள்ளார். ராதாரவிக்கு கண்டனம் தெரிவித்து நயன்தாரா வெளியிட்டுள்ள அறிக்கையில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய ராதாரவியை கட்சியை விட்டு நீக்கிய ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ராதாரவியின் ஆணாதிக்க பேச்சுக்கு அரங்கில் இருந்த சிலர் கைத்தட்டி சிரித்தது குறித்தும் நயன்தாரா வேதனை தெரிவித்துள்ளார். இளைய தலைமுறையினருக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டிய ராதாரவி இப்படி இழிவாக பேசலாமா என்றும், உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி நடிகர் சங்கத்தில் விசாகா கமிட்டி அமைத்து விசாரணை நடத்தப்படுமா என்றும் நயன்தாரா கேள்வி எழுப்பியுள்ளார். தம்மை பற்றி இழிவாக பேசிய ராதாரவியும் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்தவர்தானே எனவும் வினவியுள்ள அவர், தற்போது பட வாய்ப்பு இல்லாததால் ராதாரவி இது போன்று மலிவான விளம்பரங்கள் தேடி வருவதாகவும் விமர்சித்துள்ளார். இது போன்ற ஆணாதிக்கம் மிக்கவர்களின் பேச்சுக்களால் வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் பெண்களுக்கு கடும் பின்னடைவு ஏற்படுவதாகவும், எத்தகைய எதிர்மறை விமர்சனங்கள் வந்தாலும் ரசிகர்களை மகிழ்விக்கும் வேடங்களில் தொடர்ந்து நடிப்பேன் எனவும் நயன்தாரா உறுதிபட கூறியுள்ளார். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக ராதாரவி இது போன்று தொடர்ந்து பேசி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ராதாரவி போன்றவர்களை ரசிகர்களும் மக்களும் புறம் தள்ள வேண்டும் எனவும் நயன்தாரா கேட்டுக்கொண்டுள்ளார்.